வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, ONLINE ASTRO KARUR TV மிக அதிவேகமாக அற்புதமாக போய்கொண்டிருக்கும் இந்த பார்த்து சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும், அதில் நிர்வாகியாக செயல்படும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதம் பணிந்து, இன்று அற்புதமான ஒரு நன்னாள், அதாவது குரு ஓரைங்க. இந்த அற்புதமான குரு ஓரையில் குருவுக்கே குருவாக விளங்கும் சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற்ற இந்த வேலையில் ஆரம்பிக்கிறோம். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம், கரணம் தப்புனவருக்கு மரணம் இல்லை. அப்பேற்பட்ட நன்னாளில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் ஓடிட்டுருக்கு. மிதுன லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், மூன்றாம் பாதம், புஷ்கராம்சம். எப்போவுமே நான் பாசிட்டிவ் உடையவ. எல்லா நேரமும் நல்ல நேரம், எல்லா நாளும் நல்ல நாளே, எல்லா நிமிடமும் நல்ல நிமிடமே அப்படிங்கிற ஒரு பாணி உடையவ. நெகட்டிவ் எப்பவும் போக மாட்டேன். அதே மாதிரி தான் எனக்கு அமையும். எனக்கு வந்து புஷ்கராம்சம் இப்போ மூணாம் பாதத்தில் ஓடிட்டு இருக்கிறார் சுக்கிர பகவான். இன்ன வரைக்குமே நம்ம தம்பி சொன்னார் பாலகிருஷ்ணன் ஐயா, அற்புதம்தான். அதை விட இன்னொரு அற்புதம் பார்த்தீங்கன்னா இருபதாவது மாதாந்திர கருத்தரங்கு நம்மளது. சுக்கிர பகவான் இயக்கிறார். அந்த சுக்கிர பகவான் யார் வீட்டில் எங்கிறார் தெரியுங்களா? சேலம் மாவட்டத்தை தலைநகராக கொண்டது புரட்டாதி நட்சத்திரம். எங்கள் குரு பகவானுடைய வீட்டில் எங்கிறார் சரிங்களா? அப்போ குபேரன் ஆகணும்னா யார் வீட்டில் இயங்கணும்? குபேரனா குபேர பகவானாகப்பட்டவர் புரட்டாதி நட்சத்திரத்தில் சேலம் மாவட்டத்தை இயக்கிக்கிட்டு இருக்கார். அப்போ அவருடைய வீட்டில் தான் நம்ம பூராட நட்சத்திர நட்சத்திரம் கொண்ட சுக்கிர பகவான் இன்னைக்கு இயங்குறார். அப்போ இன்றையிலிருந்து இங்கே வந்து இந்த கருத்தரங்கு பேசி கொண்டிருக்கிற அனைவர்களுக்கும் மற்றும் இந்த கருத்தை கேட்டு கொண்டிருக்கிற ஆன்லைன் கரூர் astro TV நேயர்கள் அனைவருமே குபேரன் தான். குபேரனா எதுக்கும் கஷ்டம் இல்லைங்க. குபேரன் தான் இயங்கிக்கிட்டு இருக்கார். குபேரனுடைய எண்ணம் முப்பத்தி ரெண்டு. அப்போ யார் அதை இயக்கிறா? அஞ்சு. அதுதான் லக்ன புதன். அவ்வளோதான். குரு பகவான் தனக்காரகன். அந்த தனமே மூணு ரெண்டு அஞ்சில் தான் இயங்குது. குரு சந்திரனுடைய இணைவில் இயங்குது. அதனால தான் இந்த ஏவு யோகம் பார்த்தீங்கன்னா கர்ஜனம் யோகம், கரணம் தான் வனிசை. அப்போ அந்த கர்ணநாதனுக்கு எப்போவுமே தொடர்பு உண்டுன்னு நான் சொல்லுவேன். பஞ்ச அங்கங்கள் இயங்குது, பஞ்ச அங்கங்களை இயக்கணும். அப்பா நீ எனக்கு காட்டி கொடுன்னா பிரபஞ்சம் காட்டி கொடுக்கும். நீ எனக்கு சொல்லும்பே சொல்லும், நான் சொல்கிறேன், அவ்வளோதான், வேறெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்லுங்கன்னா சொல்லுது. அதனால தான் எடுத்தோடனே பொம்மை வனிசை கரணம். ஏன்னா நாங்கள் வந்து இங்கே என்ன போர்டு போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது. நாங்கள் வந்த டைம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே தான். அப்படிங்கில என்னைய சந்திராஷ்டமம் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா சனியோரை பகவான் நல்லா சுத்த வச்சார்.
மருத்துவமனைக்கு போக வச்சார். எங்கெங்கே சுற்றணுமோ எல்லாம் சுற்றி இழுத்து கூட்டு வந்துட்டார். அவருடைய வேலைகளை அவர் தெளிவாக செஞ்சுட்டார். இன்னைக்கு அவர் வேலைகள் கடந்ததுக்கு அப்புறம்தான் இங்கே நமக்கு அற்புதமான ஒரு கருத்தரங்கு இன்று நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட சேலம் மையத்தை தலைநகராக கொண்ட இடம் புரட்டாதி நட்சத்திரம் இயங்குது. குபேரன். அப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே குபேரன் தான். இனிமேல் ரவி ஐயா குபேரன் ஆயிடுவார். குபேரன், சரிங்களா? அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டோம். உட்காந்துட்டோம்னாவே முடிஞ்சுது. அவருக்கு அள்ளி கொடுக்க தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. அவருக்கு அள்ளி அள்ளி கொடுக்க தான் தெரியும். ஸ்ரீனிவாச பெருமாள் எந்த அவதாரத்தில் நீ கடன் வாங்கினாரோ வடகிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அனுகிரகமாக கொண்டு இன்னைக்கு வரைக்கும் கடனை தான் அடைக்கிறார். பல கோடி, கோடினா கோடி, பதி மக்கள் கூட பதிமூணாயிரம் கோடி தான் இருப்பாங்க அவருக்கு. அதுக்கு மேலே வருஷம் வருஷம் உழுவுது. அத்தனை கோடி கொடுத்தாலுமே இன்னமும் அவருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரல. அவ்வளோ இப்போ கடன். அப்போ அப்போ எவ்வளோ பணம் வச்சுருப்பார் குபேரன். அப்போ இந்த இடத்துல இருந்து இனிமேல் நமக்கும் அந்த அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிர பகவானே ஆட்டி வைக்கப்பர் குரு பகவான். ஓகேங்களா? எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தாராபலனும் அதன் சூட்சம ரகசியங்களும். நட்சத்திரத்துக்குள்ளே வந்துருச்சுங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த குபேரனை அதிர்ஷ்டத்தை சொல்லிட்டு ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிச்சிட்டேன். தாராபலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாராபலனும் சந்திரபலனும் மிக முக்கியம். சந்திரன் வந்து லக்னம் உயிர், சந்திரன் உடல். அப்போ உயிர் இல்லாமல் உடல் இல்லை, உடல் இல்லாமல் உயிர் இல்லை. உயிரும் உடலும் இருந்தாதான் நாம் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் யார் சொன்னா? திருமூலரையா சொன்னார். உடம்பு நல்லா இருந்தால் தான் உயிர் இருக்கும். உடம்பு இல்லைன்னா உட்காந்துக்குவோம். அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். நம்ம பாக்கிலேயே நம்ம நல்லா மேக்கப் கீப்பப் போட்டு உட்காந்துருந்தா இந்த பொண்ணு நல்லா இருக்கா, நல்லா கோடீஸ்வரின்றுவாங்க. நம்ம உட்காந்துருக்கிறத பார்த்தாவே இவர் சனியினுடைய ஆதிக்கத்தில் உட்காந்துருக்காரு நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ நட்சத்திரங்களுக்கு வேலையுண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இன்னொரு நட்சத்திரம் மறைக்க வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்களும் திருவோண நட்சத்திரம் ஒன்றும் இரண்டும் பாதங்களுக்கு இடைப்பட்டது. அந்த நட்சத்திரம் திருவோணத்திலையும் உத்திராடத்திலையும் பிறக்கிறவங்க மிகப்பெரிய வளர்ச்சி எட்டுவாங்க பிற்காலத்தில். அது வந்து எழுதப்பட்ட விதி, கண்டிப்பாக எட்டிடுவாங்க. அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா புதன் பகவான் வேலை செய்வார். அதுக்கு அதிபதி புதன் பகவான் தான். திதியை ஆக்டிவேட் பண்ணால் சுக்கிர பகவான் வேலை செய்வார். கர்ணநாதனை ஆக்டிவேட் பண்ணணும்னா சனி பகவான் தன்னுடைய கர்ம வினைகளை குறைச்சிக்குவார். இந்த மாதிரி பஞ்ச அங்கங்கள் இருக்குது. திதி, யோகம், கரணம், ராசி, நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு பகவானும் நம்ம வந்து அதை நம்ம எடுத்துக்கணும். அதில் தாராபலன். அப்போ நமக்கு தாராபலன்னா ஒன்று ஜென்மத்தாரை, இரண்டு சம்பத்து தாரை, மூன்று விபத்து தாரை, நான்கு சேமத்தாரை, ஐந்து பிரத்யங்கதா தாரை, ஆறு சாதகத்தாரை, ஏழு வதைத்தாரை, எட்டு மைத்திரத்தாரை, ஒன்பது பரம மைத்திரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டாவது தாரை இரண்டு சா சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, பரம மைத்திரமெல்லாம் சிறப்பான தாரைகள். ஒன்று மூன்று ஐந்து ஏழெல்லாம் அதமத்தாரைகள். இந்த தாரைகளில் பார்த்தோம்னா இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கிறது ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். மக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து ஜென்மத்து தாரையாக கேது வரும், அணுஜென்மமாக மூலம், திரிஜென்மமாக அஸ்வினி நட்சத்திரம் வரும். அப்போ சம்பத்து தாரை சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் வந்துருச்சுங்களா? இப்போ அந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு ஏன் நட்சத்திரம் தான். ரெண்டாவது தாரை என்னது? சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் புஷ்கராம்சத்தில் பேசுகிறேன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன், எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு நினைப்பேன். பாசிட்டிவ் என்கிட்ட அதிகம், பாசிட்டிவ் தான். உட்காருங்க, வாங்க குபேர், அடுத்த குபேர நீங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சம்பத்து தாரை பரணி பூரம் பூராடம் வேலை செய்யுதுங்களா? அணுஜென்மம் வேலை செய்யுது எனக்கு சம்பத்து தாரை. அப்போ என்னது? இரண்டாம் இடம் தனம், பணம், குடும்பம். வந்தோடனே ஒரு பொருள் கிடைச்சிருச்சு பாருங்க, டிஃபன் பாக்ஸு. அதை இயக்கிறாரா? ஜோதிடமும் கோள்களும் பஞ்ச அங்கங்களும் கரணநாதனாக இருக்கட்டும் அனைவருமே ஆக்டிவேட் பண்ணுறாங்க. அனைத்தும் நமக்கு இயங்குதுங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம எப்படி எடுக்கணுங்கிறதான் ஜோதிடத்தில். அல்லல்ல அல்லல்ல தோண்டக்கூடிய புதையல் முத்து சாகர வரைக்கும் படிக்கணும். உடனெல்லாம் படிக்க முடியாதுங்க. நான் இருபது வருடமாக அனுபவ ஜோதிடர். நான்லாம் ஒரு நாங்கள் இன்ன வரைக்கும் பாடம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். தினப்படி ஜோதிடர், தாத்தா பாரம்பரிய ஜோதிடர். இன்றைக்கி வரைக்கும் நான் பாடம் எடுத்துகிட்டே தான் இருக்கிறேன். நிமிடத்தை கண்டாலும் அதில் ஒன்று கண்டுபிடிப்பேன். நடந்து போகிறவங்கள வச்சாலும் அவங்களுக்கு ஒரு ஜோசியம் சொல்லுவேன். அனைத்தும் இருபத்தி நாலு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மண்டை மூளைக்குள்ளே ஜோதிடம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும், வேறு எதுவும் ஓடாது. எந்த நேரம் எதை கேட்டிங்கனாலும் சொல்லுவேன். அம்மா இந்த நேரம் நான் இங்கே இருக்கிறேன், எடுக்கலாமா? செய்யலாம். மறுபடியும் நான் ஜாத் நான் பார்த்துட்டு தான் மேக்ஸிமம் சொல்லுவேன், பார்க்காம ஒரு கருத்தை சொல்ல மாட்டேன். ஆனால் கடவுளை வேண்டிக்கிட்டு முருகா நீ தான் என்னை காப்பாற்றலைன்னா உன் பேர் தான் கெட்ட பேர் ஆகும்ட்டு முருகன் தலையில் போட்டு டைமை சொல்லுவேன். கரெக்டாக இருக்கும், எடுத்து பார்த்தோன்னா சரியாக இருக்கும். இல்லை கரெக்டாக யாரை மாட்டி விட்டுறணும்? முருகப்பெருமானை மாட்டி விட்டுறணும். புரியுதுங்களா? அவர் தான் மிக சிறந்த கடவுள். அப்போ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது தாரை, நாலாவது தாரை. இப்போ இந்த ரெண்டாவது தாரையால் என்ன புண்ணியம்னு கேட்குறப்ப மூன்றாவது தாரை விபத்து தாரை, சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம், கார்த்திகை, அடுத்தது உத்திராடம், சந்திரனுடைய நட்சத்திரம் நான்காவது தாரை சேமத்தாரை, சேமம், கிருத்திகை, கிருத்திகை சொல்லிட்டோம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், இதெல்லாம் வந்து சேமத்தாரை. இவங்கெல்லாம் இவங்களுக்கு சேமமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது ஐந்தாவது தாரை சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம், பிரத்யங்கதா தாரை. அடுத்தது சுவாதி, சதயம், திருவாதிரையெல்லாம் சாதகத்தாரை. அதுதான் குலதெய்வம். இந்த ஆறாவது தாரை தான் குலதெய்வம். பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு சில கணக்குகள் இருக்குது. நாம் பராசர முறைப்படி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் குலதெய்வம், சரிங்களா? புத்திரர் புத்திரர்காரகனும் ஐந்தாம் இடம் தான், குலதெய்வமும் ஐந்தாம் இடம் தான். பிரசன்னத்தில் நாலாம் இடம் தான் குலதெய்வம். நம்ம நட்சத்திரத்தில் ஆறாம் இடம் தான் குலதெய்வம். இதில் வித்தியாசம் இருக்குங்களா? இந்த மாதிரி நாம் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் செய்யணும்.
ஏழாம் ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா வதைத்தாரை. வதைனா துன்பம், துன்பந்தான் அந்த தாரை. புனர்பூசம், விசாகம், குரு. எட்டாவது தாரை சனி, அனுசம், பூசம், உத்திரட்டாதி. இதெல்லாம் வந்து சந்திராஷ்டமம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி தான். மீதி ரெண்டு வந்து மைத்திரம். மைத்திரம்னா வெற்றி. புதன் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இது வந்து பார்த்திங்கன்னா பரம மைத்திரம். இது வந்து வெற்றியின் மேல் வெற்றி, வெற்றி கொடிகட்டுன்னு பாட்டு பாடுற மாதிரி வெற்றியின் மேல் வெற்றி பெறணும்னா இந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்கணும். அப்போ நமக்கு லக்னம் பராசர முறையை நம்ம முறையாக கற்றுக்கணும். அதுதான் தாய் ஜோதிடம். அதுக்கு மேலே எத்தனையோ வருது. நாடி இருக்குது, அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா கேபி சிஸ்டம் இருக்குது, பள்ளி விருட்சம் இருக்குது, சாஸ்திரம் இருக்குது, எல்லாமே கிளைகள். அப்போ பராசர முறை கற்றுக்கிட்டால் நீங்கள் எங்கள் இதில் வேணாலும் எப்படி வேணாலும் எடுக்கலாம். இந்த தாராபலன் நமக்கு எப்படி அது லக்னம் உயிரோ அது மாதிரி இது சந்திரபலனும் நமக்கு உடலாக செயல்படுகிறது. இதில் இரண்டாவது தாரையினுடைய பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பரணி பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை ஒன்று, இப்போ நம்ம இந்த நட்சத்திரத்தில் வந்து நமக்கு பணம் கிடைக்கணும். இப்போ நமக்கு அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, பஞ்சம சனி இதெல்லாம் நடக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அது வந்து எழுதப்பட்ட விதி. கஷ்டங்கள் நடந்ததே தீரும். அதையும் மீறி நம்ம தடை தாமதத்தை மீறினா தான் வெற்றி. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இதுதான் சனி பகவானுடைய தாரக மந்திரம். சரிங்களா? அப்போ அதிலிருந்து நாம் நம்ம வந்து இப்போ இவ்வளோ சிரமப்படுறோம், நம்ம தப்பிக்கணும்னா அப்போ நாம் அந்த நட்சத்திரத்தை இயக்கணும். நட்சத்திரத்தை எப்படி பிடிச்சி நட்டு வச்சாங்க இயக்க முடியும்? கிடையவே கிடையாது. பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரம் வரும் நன்னாளில் அந்த நாளில் நம்ம பயணம் செய்யணும். நமக்கு அதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இப்போ இன்றைய நாள் அருமையான நாள் எனக்கு. பயணங்கள் எவ்வளோ கஷ்டங்களாக இருந்தாலும் பயணம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ஏன் நம்ம வெற்றியை தேடி அலையணும்? அந்த நாட்களை இயக்குங்க. சரிங்க, அந்த நாட்கள் வந்து வரல, ஒரு காரியம் நம்ம செய்யணும், ஒரு நகை வாங்குகிறோம், ஒரு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம், ஒரு முக்கியமானதுக்கெல்லாம் போய் தாங்க ஆகணும் கூப்பிட்ற இடங்களுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நமது துணை யாராவது ஒருத்தர் நமக்கு நட்பாக இருப்பாங்கல்ல, அவங்க அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்களான்னு கவனிக்கணும். ரெண்டாவது நட்சத்திரத்தில் இருக்காங்களா, நாலாவது நட்சத்திரத்தில் இருக்காங்களா, ஆறாவது நட்சத்திரத்தில் இருக்காங்களா, எட்டில் இருக்காங்களா, ஒம்பதில் இருக்காங்களான்னு கவனிக்கணும். அந்த நட்சத்திரக்காரங்களை நம்ம கூட்டி போகலாமில்ல? சரி, அந்த அந்த நட்சத்திரக்காரங்களை இயக்குனா நமக்கு என்ன தனம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும். அதுதாங்க நமக்கு தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், ஒற்றுமை பெருகும், கேட்ட கடன் கிடைக்கும். கேட்ட கடன் கிடைக்கும் கூட இந்த நட்சத்திரத்துக்கார கூட்டி போனீங்கன்னா தான் கிடைக்கும். தொழில் அபிவிருத்தி நடக்கும். இரண்டாம் இடத்தை ஆக்டிவேட் செய்தால் நிதிநிலை பற்றாக்குறை வாழ்க்கையில் வராது. ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா நிதிநிலை பற்றாக்குறை எப்பவுமே வராது. அதில் நமக்கு சிறப்பாக அந்த கிரகங்கள் பலன் செய்யும். சரிங்க, எனக்கு அந்த ஆளும் கிடைக்கல, நான் போயாகணும். அவ அவங்க என்ன பண்ணலான்னா பௌர்ணமி நிலவை தரிசனம் செய்யலாம். பரிகாரம், பௌர்ணமி நிலவை தரிசனம் செய்யலாம். அல்லது அம்பாளை தரிசனம் பண்ணலாம். எல்லா ஊர்லேயும் அம்பாள் இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் எந்த சாமி இருக்கோ இல்லையா, மாரியம்மன் இருப்பாங்க. நேராக போய் அவங்களை கும்பிடு போட்டு பயணம் பண்ணால் என் அம்பாள்னா எல்லாம் ஒன்றுங்க. சாந்த அம்மன், உக்கர தெய்வம் அப்படிலாம் கணக்கு கிடையாது. அம்மன், அம்மனை நம்ம பண்ணுறப்ப சகல சம்பத்துக்களும் நமக்கு சித்திக்கும். இது இரண்டாவது தாரை இயக்கிட்டோம். அடுத்து நம்ம நாலாவது தாரை இயக்கலாம். நாலாவது தாரை சேமத்தாரை, சந்திர பகவானுடையது. நம்ம உடல் என் உடல் சேமமாக இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் உள்ள நட்சத்திரக்காரங்களோட உறவு வச்சுக்கணும். அவங்களால தான் எனக்கு வந்து நட்பு. அவங்களோட நான் போகிறப்ப வெளியில் எங்கு சென்றாலும் சேமமாக வீடு திரும்பலாம். ஒரு மனிதன் வந்து வெளியில் போயிட்டு வந்தால் உசுர் வேணும். அவங்க உயிர் திரும்புறதுக்கே யார் வேணும்? நாலாவது தாரை இயங்கணும். அப்போ தான் அது உயிர் வரும், இல்லைன்னா இருக்காது. சரிங்களா? அப்போ நாம் அந்த நாலாவது தாரையை ஆக்டிவேட் பண்ணணும். நாலாவது தாரைங்கிறது தான் இவர்கள் வெளியில் எங்கு சென்றாலும் சேமமாக வீடு திரும்புவார்கள். நமக்கு உடல் கவசம் போன்றவங்க. கந்தர் சஷ்டி கவசம் நினச்சா முழு உடலையும் பாதுகாக்கும். ஆனால் நம்ம உடல் வந்து பாதுகாக்கிறதுக்கு அவ்வளோ மந்திரம்லாம் சொல்ல முடியாது. உடனடியாக பாதுகாக்கிறவங்க சேமத்தாரையில் இருக்கிறவங்க. அவங்கள நம்ம கூட்டிகிட்டு போகலாம். சேமத்தாரை யார் யார்? திருவோணம், ஹஸ்தம், ரோகிணி. இவங்களை கூட்டிகிட்டு போனால் நம்ம சேமமாக வீடு திரும்பலாம். ஏதாவது ஒருவரின் சொத்து, தாய் வழியில் கிடைக்கக்கூடிய ஆதரவு, படி பள்ளி படிப்பு, ஆரோக்கிய தேகம், முறையான சொத்துக்கள் அமைய, வண்டி வாகனம் இவங்கெல்லாம் வாங்கணும்னா இந்த நட்சத்திரக்காரங்களை கூட்டிகிட்டு போகலாம். அல்லது இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வாங்கலாம். அது நிலச்சி நிற்கும். அஷ்டமி திதியில் வாங்கினாலும் சொத்து நிலச்சி நிற்கிங்க. கண்டிப்பாக அஷ்டமி திதியில் வாங்கினா நிலச்சி நிற்கும். அதுதான் சூட்சமம். தேய்பிறை அஷ்டமிக்கு தோஷம் கிடையாது. வளர்பிறையிலேருந்து அமாவாசை தான் தோஷம். அமாவாசைக்கு பிற்பாடு தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் தோஷம் கிடையாது. நல்ல நாள் குறிக்கலாம். இதெல்லாம் ஒரு சூட்சம மந்திரங்கள் இருக்குது, அது எடுக்கிறதுல இருக்குது. அது இப்போ அடுத்து வர காலகட்டங்களில் இன்னும் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். ஓகேங்களா? இதுக்கு பரிகாரம் சங்கடகரா சதுர்த்தி. இந்த இது அந்த நாளில் எங்களால் அமையலை அப்படிங்கில விநாயகரை சங்கடகர சதுர்த்தி தேங்காய் எண்ணெயில் வெள்ளருக்கு திரி போட்டு தீபம் ஏற்றி வீட்டில் வழிபட்டு வெளியில் வந்தாலும் நமக்கு அந்த சேமங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. நம்ம வந்து நிலம் விற்கலின்னு எவ்வளவோ புரோக்கர் போயிட்டு போயிட்டு திரும்பி வர்றாங்க. இதை நண்பரை இந்த இதில் இருக்கிறவங்கள நம்பினா வாங்கிக்கிங்க. நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு எல்லாமே இப்படி தான் சொல்லிக் கொடுப்பேன். அதனால் அவங்க வெற்றியின் மேல் வெற்றி கொடி கட்டுவாங்க. எனக்கு நல்லா வந்து இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும். எனக்கு சொ ரொம்ப சொல்கிறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். நான் நிறைய அதெல்லாம் நான் கற்றுருக்கேன். நான் ஒரு இருபது வருட அனுபவ ஜோதிடர். தினம் காலையில் பத்து மணிக்கு உட்காந்துனா ஏழு எட்டு மணி பத்து மணி வரைக்கும் ஜோதிடம் பார்ப்பேன். எனக்கு ஜோதிடம் தான் உயிர் மூச்சு. நான் ஓய மாட்டேன். இப்போ யார் ஃபோன் பண்ணாலும் அடுத்த வேளை சோறு திங்கிறதோட ஜோதிடம் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்கும். பணத்துக்காக இல்லை, உண்மையாக பிடிச்சது. தாத்தா அந்த கலையில் இருந்தார், இறந்துட்டார். அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் அங்கங்கே அல்லெல்லாம் குறையாம வந்துகிட்டே இருக்குது. பேச ஆரம்பிச்சிட்டாலும் மைக்கை நிறுத்த மாட்டேன். அதனால தான் அவங்க கிருஷ்ணனியம்மா சொன்னாங்க, முதல்ல அவங்க பேசிட்டு ரெண்டாவது நீங்கள் பேசுங்கன்னு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஆறாவது தாரை சாதகத்தாரை, குலதெய்வம். உங்கள் குலதெய்வம் வந்துங்க வீட்டுக்கு வரலிங்கிறோம், நம்ம குலதெய்வம் இல்லைங்கிறோம். ஆறாவது தாரை உள்ள மனிதர்களை கேட்டுவாங்க, அதான் குலதெய்வம். இப்போ ஆறாவது தாரை யார்? சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். பாருங்க, இது எனக்கு ஆறாவது தாரை சாதகத்தாரையாகவும் வருது. எனக்கு வந்து நான் மகேந்திர யோகத்தில் பிறந்தவன். யோகாதிபதியே ராகு பகவான் தான். எனக்கு ராகு நேரம் தான் நல்ல நேரம். எனக்கு எந்த பிரச்சனைகள் எது நடந்தாலுமே ராகு நேரம் மிக அப ராகு நேரம் யாருக்கும் கெட்ட நேரம் கிடையாது. ராகுல அந்த இருபத்தி நாலு நிமிடம்னு இருக்குது, கடைசி நேரம் தான் மிக அபமிருதமான யோக நேரம். அந்த நேரத்தில் எதை செஞ்சீங்கனாலும் பெருகும். இதெல்லாம் சூட்சம ரகசியம்.
எனக்கு ராகு நேரம் தான் நல்ல நேரம், ராகு நேரம் தான் நன்மை செய்யும், ராகு நேரத்தில் தான் ஆப்ரேஷன் நடந்தது, ராகு நேரத்தில் தான் அதிர்ஷ்டம் வந்தது, ராகு நேரம் எனக்கு சிறப்பான நேரம். எனக்கு ராகு பகவான் ரொம்ப நல்லவர், எனக்கு ராகு பகவான் ரொம்ப ரொம்ப நல்லவர். அரவணும் ராகு ஐயனை போற்றி கரவாதரவாய் கஷ்டங்கள் நீக்க அகவருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கணியை ரம்மியை போற்றி போற்றி பகவானை மறைபிம்பமாக ஒளிஞ்சிருக்கிற எனக்கு நல்வாழ்க்கருள். அப்போ அந்த பகவான் இங்கே வடகிழக்கு மூலையில் இருக்கார், இப்போ இருக்கார் மறைபிம்பமாக. இது நம்ம எதை வச்சு சொல்கிறோன்னா அந்த நிழல் நம்ம கண்ணுக்கு தெரியிறனால நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் உண்மைங்க. பயணிக்கிறவங்களுக்கு அந்தந்த பயணங்கள் கண்டிப்பாக ஜோதிடத்தில் தெரியும். குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட ஆறாவது ஜென்மத்தாரை இயக்கினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தை இயக்கின பலன் நமக்கு கிடைக்கும். அந்த நட்சத்திரம் உள்ள நாளில் நம்ம சென்றாலும் பல முயற்சி வெற்றிகளை அடையலாம். குலதெய்வம் செயலுக்கு கோயிலுக்கு போய் தான் வழிபடணும்னு இல்லை. எதிரியால் பிரச்சனை, நோயால் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, குலதெய்வம் தெரியல, இவங்க எல்லாமே முருக திருச்செந்தூர் குருவுக்கே குருவாக விளங்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமான குல தெய்வமாக நினச்சிக்கிட்டு நம்ம வந்து குலதெய்வமாக நினச்சிக்கிட்டு இந்த நட்சத்திர நாளில் போய் வழிபாடு பண்ணினாலும் சகல சம்பத்துக்களும் உண்டாகும், சகல சம்பத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் சிவனது, சுவாதி நட்சத்திரம் அம்பாளது, சதய நட்சத்திரம் ராஜராஜ சோழனது. பார்த்தீங்களா? அப்போ ஏன் அப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளோ அம்சங்களை வந்து கொடுத்துருக்காங்க, இவ்வளோ அம்சங்களை கொடுத்துருக்காங்க. வழக்கில் வெற்றி பெறணும், கோர்ட்டிலிருந்து நம்ம ஜெயிக்கணும், கோர்ட்டில் ஜெயிக்கணும், வம்பு வழக்குகளில் வெற்றி பெறணும், கடனை அடைக்கணும், தொழில் துவங்கணும், குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் மறந்தவங்களும் இந்த தாரையை சிறப்பாக பயன்படுத்தலாம். சரி, இதெல்லாம் என்னால் முடியலைங்க, இதெல்லாம் இந்த நாள் நமக்கு அந்த நட்சத்திரம் கிடைக்கல, அந்த மாதிரி நண்பர்கள் இல்லை, அதுக்கு பரிகாரம் தான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் இருக்கார். ஒரு ராஜாவாகணும் எல்லாரும். ராஜானா தனி மரியாதை. இப்போ இவர் வர்றாருன்னா பத்து பேர் எழுந்து நிற்பாங்க, நமக்குலாம் யாரும் எழுந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் ராஜாவுக்காக உலகமே எழுந்து நிற்கும். அப்பேற்பட்ட பம்பு கொண்டவர், அப்பேற்பட்ட திருச்செந்தூர் முருகப்பெருமான் படத்தை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு அவரை வழிபாடு பண்ணிட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் நாமளும் ராஜாவாக பயமில்லாமல் போயிட்டு வந்துடலாம், பயமில்லாமல் நாம் போயிட்டு வந்துடலாம். அடுத்து பார்த்தோம்னா எட்டாவது தாரை சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். சந்திராஷ்டமம் வந்து மூன்றாம் பரியாயத்தில் தான் சந்திராஷ்டமம். மீதி ரெண்டு நட்சத்திரம் நமக்கு நல்ல நட்சத்திரம் தான். பூசமும் அனுசமும் நமக்கு வந்து தோஷம் கிடையாது, உத்திரட்டாதி தோஷம். அப்போ அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை மட்டும் ஒதுக்கிட்டு மீதி ரெண்டு நட்சத்திரக்காரங்களோட நம்ம பயணிக்கலாம். எட்டாவது நட்சத்திரம் வெற்றி. சனி பகவான் எல்லா நம்பரும் கீழே தான் வரும், ஆனால் சனி பகவானுடைய நம்பர் மட்டும் தான் மேல் நோக்கி போகும். சனிக்கிழமை நல்ல நாள், சரிங்களா? சனிக்கிழமை மணிக்கு ஆறு டு ஏழில் பயணம் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் சிறந்த வெற்றி அடைவீங்க. ஏன் ஆறு டு ஏழில் பயணம் பண்ண சொல்கிறேன்னா அதுதான் வந்து குளிகன் நேரம். ஒரு ஜாதகத்தில் குளிகன் வேறு மாந்தி வேறு, அது அடுத்த தலைப்பில் பேசுகிறேன். குளிகன் வேறு மாந்தி வேறு. குளிகன் காலத்தையும் மாந்தி ஜாதக கட்டத்தையும் கொண்டு வந்துட்டான்.
அதனால் நம்ம வந்து குளிகன் வந்து நமக்கு சிறப்பாக செயல்பாடு பண்ணுவார். அப்பேற்பட்ட இவரை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா சனி பூச நட்சத்திரம் அனுச நட்சத்திரக்காரருடன் பக்கத்தில் வச்சுக்கிறப்ப மறைமுக வெற்றி கிடைக்கும். கோர்ட்டில் ஜெயிக்கலாம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், லாட்ரி சீட்டு கிடைக்கும், வெளியில் சென்றாலும் சேமிப்பு புத்தகம் தொடங்கலாம். இது ஒரு சிறந்த தாரை. இந்த நட்சத்திரக்காரர்களுடன் வெளியே செல்ல ஜெயமாகும். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தை எங்கள் அமுதா மேடம் பூச நட்சத்திரம் பார்த்தீங்களா? இப்போ அவங்களோட வந்தால் தானே வெற்றி கிடைக்கும். ஏன் நாமக்கல்லில் நம்ம பார்த்தீங்கன்னா நான் வந்து சேலம் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டரை மணி நேரம் நின்று அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னா பூச நட்சத்திரம் எனக்கு வெற்றி கிடைக்கணும், இயங்கணும். இயக்கிறேன்னா அவங்க இல்லாமல் நான் எங்கேயும் கிளம்ப மாட்டேன். அவங்க படித்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் நல்ல நண்பர்கள் ரெண்டு பேரும். பார்த்தீங்கன்னா நான் அவங்க இல்லாமல் இயங்க மாட்டேன். ஏன் இயங்க மாட்டேங்கிறதுக்கு காரணம் புரியுதுங்களா? எட்டாவது தாரை இயங்குது. வெற்றி கிடைக்கணும்னா நம்ம பக்கத்தில் ஒரு நம்ம தாரை இயக்கணும். இயக்கினா தான் அது இயங்கும், இல்லைன்னா இயங்காது. இப்போ உட்காந்துக்கப்பா. மற்ற நட்சத்திரங்கள் மற்ற நட்சத்திரம் வந்து உத்திராடத்தை மட்டும்தான் நமக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம். அப்பொழுது அங்கே நம்ம போக முடியல. இப்போ அந்த நட்சத்திரக்காரங்க இல்லை. கால பைரவரை வழிபாடு செய்யலாம். கால பைரவரை பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் அரிஞ்சு நல்லெண்ணெய் போட்டு வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அந்த காரியம் வெற்றி. ஏன்னா காலனுக்கே காலன் காலம். ஓம் சூலகஸ்தாய் யுத்தமே பாசகஸ்தாய் தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் அப்படின்னா யமதர்ம ராஜா கிட்ட என்னை விடாமல் என்னை காத்து நீங்கள் வந்து வழிபுரியணும், இந்த திக் இந்த திக்கு காலத்தில் என்னை காப்பாற்றுவாயேன்னு அவர்கிட்ட நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டு அவர் நம்மளை பின்னாலே தொடருவார். நாய் நம்மளை சுற்றி வருதுங்கிற ஒரு கால பைரவருங்க. நமக்கு வர்ற பிரச்சனையை குறுக்கு வந்து தட்டிடுவார். எங்கே போனாலும் வண்டியில் உழுவும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உழுவும். இல்லைன்னா ஒரு வீட்டில் நேரம் சரியில்லைனாவே நாய் இறக்கும். அஷ்டம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, பஞ்சம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, எதுவோ நடக்குது, அதை பற்றி கவலை இல்லை. யார் இருக்கணும்? விலங்குகள் இருந்தால் கிராமத்து பக்கங்களில் தெரியும். டவுனில் வந்து அப்படி இல்லை. கிராமத்து பக்கங்களில் இருக்கிறவங்களுக்கு ஆடு சாகும், மாடு சாகும், கோழி சாவும், புறா சாவும், பாம்பு வந்து சாவும், கருங்குருவி சாவும், நாய் சாவும், பசுமாடு சாவும், எரும மாடு, இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறோம். புரியுதுங்களா? இந்த ஒன்பது வகையான ஜீவன்கள் நவகிரகங்களுடைய அம்சம். அங்கே இந்த பாதிப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் டவுனில் அப்படி இல்லை. டவுனில் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம இயந்திர எலக்ட்ரானிக்கல் ராகு பகவானுடைய பொருட்கள் ஒன்பது பேர். ராகு பகவான் சூட்சமாக இயக்குவார். செல்ஃபோன் போயிடும், ரெண்டாவது டிவி போயிடும், மூணாவது மிக்சி போயிடும், கிரைண்டர் போயிடும், வீட்டில் இருக்கிற டிவி ஒடிச்சு போயிடும், தானாக நடக்கும், கரண்ட்டு கூட சேகரிச்சிடும். இப்படியெல்லாம் நடக்கிற அனைத்துமே வண்டி வாகனங்கள்லேருந்து இயங்கக்கூடியதை நம்ம ராகு பகவான் இயக்குவார். அடுத்தது ஒன்பதாவது வெற்றியின் மேல் வெற்றி, பரம மைத்திரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரத்துக்காரங்க பரம மைத்திரம். இவங்களை நம்ம வச்சுக்கிட்டோம்னா வெற்றியின் மேல் வெற்றி கிடைக்கும். ஒன்பதாவது நட்சத்திரத்தை இயக்குறோம். நம் வாழ்நாளில் வெற்றியின் மேல் வெற்றி கிடைக்கணும்னா இவங்களோட சேர்ந்து என்ன பண்ணணும்? கூட்டு தொழில் செய்யணும். இவங்க நமக்கு வெற்றியாளர்னு தெரிஞ்சு போச்சு. ஏன் அமைதி காக்கணும்? வீட்டு நண்பராக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நம்ம நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அதை நம்ம அவங்க தெரிஞ்சுக்கிட்டால் அவங்க வழியில் நம்ம பயணிக்கலாம். அவங்களோட கூட்டு சேர்ந்து தொழில் துவங்கினால் பாக்கியம் உண்டு. இவர்கள் எங்கு சென்றாலும் வெற்றியின் மேல் வெற்றி உண்டாகும். அவங்க பின்னால் நம்ம ஓடிடணும்.
வெற்றியின் மேல் வெற்றி உண்டாகும். சரி, இந்த நட்சத்திரக்காரங்க கிடைக்கல, அந்த நாட்களில் நம்ம பயணம் பண்ணால் வெற்றி அடையலாம். சரி, அவங்களும் கிடைக்கலைங்கிறப்ப பரிகாரமாக விக்னங்களை தீர்க்கும் விநாயக பெருமானை மூன்று முறை வலம் வந்த பிறகு நம்ம வர்றப்ப நமக்கு சிறந்த வெற்றிகள் உண்டாகும். இது ஒன்று அவ்வளோதான், இன்னும் ரெண்டே நிமிஷம். ம் அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியாச்சு ஒன்பது தாரைகளும். இந்த தாரைகளில் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பதை விளக்கணும். அடுத்து ஒன்று மூணு ஐந்து ஏழு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து லாய்க்கப்படாத தாரைன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மூணாவது தாரை விபத்து தாரை, வெளியில் நடக்கிறப்ப விபத்து ஏற்படாமல் இருக்கணும். விபத்து தாரையில் உபநயனம், அதாவது விபத்து தாரையில் உபநயனம் செய்யக்கூடாது. பிரத்யங்கா தாரையில் திருமணமும் பயணமும் செய்யக்கூடாது. வதைத்தாரையில் எதுவுமே செய்யக்கூடாது. சரி, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா அந்த நாள் வர்றப்ப நம்ம பயணிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஜென்மத்தாரையில் வெல்லம் தானம் செய்யலாம். வெல்லம் யாருக்கு தானம் பண்ணலாம்? கோவில் பக்கத்தில் இருக்கிற குழந்தை கொடுத்தா அது வாயில் கடிச்சு போட்டுக்குது. இது மாதிரி தானங்கள் செய்யலாம். விபத்து விபத்து தாரையில் ஆடு தானம் பண்ணலாம். ஆடெல்லாம் தானம் கொடுத்தா யாரும் கட்ட மாட்டாங்க, பக்கத்து வீட்டில் போய் கட்டிட்டு மக்கள்லேருந்து பிடிச்சிக்க வேண்டியதுதான். மூன்றாவது பிரத்யங்கர தாரைக்கு உப்பு தானம். உப்பு ஒரு கிலோ வாங்கி வெளியில் வச்சுட்டா உப்பு எல்லாரும் திருட மாட்டாங்க, அல்லது கோவிலில் வச்சிடலாம். இந்த மாதிரி உப்பு தானம் பண்ணலாம். வதைத்தாரையில் பொன் திலகம் எள் தானம் பண்ணலாம். எள் யார் வாங்குற? ஐயர் கூட வாங்க மாட்டார். அதனால் எள்ளு மிட்டாய் வெளியில் தானம் பண்ணிட்டு போனோம்னா வெற்றி உண்டாகும். அது சனி பகவானுடையது, கர்மாவும் கரையும். இவற்றில் விதிவிலக்கு சூரிய பகவான் குரு பகவான் ஆனப்பட்டது. உபஜயஸ்தானமான மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் வீடுகளில் இருந்தாலும் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் கேந்திர திரிகோண ஏறி இருக்கணும். ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பதில் இருந்தாலும் ஸ்தானங்கள் கோச்சாரத்தில் இருந்தாலும் விபத்து பிரத்யங்கத்தாரை வரைத்தாதை ஒன்றும் செய்யாது. இந்த ஜென்மத்தாரையினுடைய தோஷம் நீங்கும். மேலும் மிருகசீரிடம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் விபத்து தாரையும் பிரத்யங்க தாரையும் தோஷம் இல்லை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தோஷம் இல்லை. இதர நட்சத்திரங்களான ஜென்மத்தாரையில் தொடங்கி ஏழரை நாளிகையும், விபத்து தாரையில் மூன்றரை நாளிகையும், பிரத்யங்க தாரையில் எட்டு நாளிகையும் தான் தோஷம். மற்ற நட்சத்திரங்கள் தோஷம் இல்லை. விபத்து தாரையின் முதல் பகுதி தான் வதைத்தாரை. இரண்டாம் பாகமும் ஜென்மத்தாரையான மூன்றாம் பாதமும் பிரத்யங்கா தாரையின் நான்காம் பாதமும் விளக்கத்தக்கது என சில ஜோதி ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. இதில் முதல் பரியாயம்னு சொல்கிறோம். ஒரு நட்சத்திரத்திலிருந்து ஒரு ந ஒன்பதாவது நட்சத்திரம் முதல் பரியாயம், இரண்டாவது நட்சத்திரம் பத்துலேருந்து பதினெட்டு இரண்டாவது பரியாயம், அதில் தான் விபத்து தாரை பன்னெண்டு பன்னெண்டாவது நட்சத்திரம் மட்டும்தான் பாதிப்பு. மூன்றாவது பரியாயத்தில் பத்தொம்போது டு இருபத்தி ஏழு பிரத்யங்கா தாரை, இதில் இருபத்தி மூணாவது நட்சத்திரத்தை தான் விளக்கணும். இது மாதிரி நம்ம தாராபலனை வச்சு நம்ம செய்கிறப்ப இந்த தாராபலன் வந்து நமக்கு கண்டிப்பாக சந்திர பகவான் நம்மளுடைய உடல் மனோகாரகனானவர் திடமாகவும் திடமாகவும் நல்ல தினமாகவும் செயல்படுவார். இன்றைக்கி அப்பேற்பட்ட திங்கட்கிழமை சந்திர பகவான் நன்னாளில் பிரதோஷ வேளையில் சிவபெருமான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கார், பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்துருக்காரு. பிரதோஷ திங்கள் கிழமையும் சோமாவாரதம் கூடும் அற்புதமான ஒரு நன்னாள். அந்த சோமசூத்திர முறை வந்து பிறைநிலா வடிவம் தாயாருக்கு உகந்தது. அந்த நாளில் நாமளும் அந்த அவரை வணங்குறதுல இந்த நேரம் இங்கே இருந்தாலும் மனதார் அவரை சுற்றின மாதிரி மனதிலேயே நம்ம சேவிச்சுக்கலாம். அந்த சகல சம்பத்துக்களும் நமக்கு இங்கே கிடைக்கப்பெறும்.
நேரம் காலம் கருதி எனக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல விளக்கங்கள்லாம் அடுத்த இது நம்ம நட்சத்திரங்களை பற்றி சொல்லிடலாம். ஒரு சின்ன இது சகோதரி, எவ்வளோ தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு ஒரு தமிழ் பேர் இருக்குது. நான் அதை மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சுக்கிறேன். சரி சகோதரி, அதை ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். சரி சகோதரி, சரி, ஓகே ஓகே. எனக்கு நேரம் காலம் கருதி இந்த அற்புதமான ஒரு நன்னாளில் எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, நாமக்கல் மாவட்ட மகளிர் அணி தலைவி டாக்டர் ராஜாத்தி அவர்கள், doctor P Rajathi M A astro P H D, தொடர்புக்கு cell number nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, மென்மேலும் விள சிறந்து விளந்து ஓங்குக. ONLINE ASTRO KARUR TV நேயர்கள் மற்றும் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், நன்மை உண்டாகட்டும்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மிக சிற உட்காந்துங்கம்மா. சிறப்பாக நாமக்கல் ராஜாத்தி அவர்கள் வந்து தாராபலன் எடுத்து பேசினார். இதில் ஒரே விஷயம் வந்து எளிமையாக ஒன்று விஷயம் என்னென்னா, நமக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன வழிபாடு என்ன இதை எடுத்துக்கோங்க. நட்புக்கும் சரி, மற்ற நல்ல விஷயத்துக்கு போகும்போது அல்லது ரெண்டாம் பாவகத்தோட நட்பு நம்ம பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதில் வந்து மற்ற எல்லா ஒரு டீட்டெயிலும் அவங்க லெசன் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருமே நோட் பண்ணிக்கிங்க. நான் ராஜாத்தி பேசும்போது சொல்லுவேன், நோட் எடுத்து வைங்க, பேனா எடுத்து வச்சுங்க, எழுதிக்கிங்க. ஏன்னா அவங்க ஆஸ் எ டீச்சர்ம்பாங்க, அந்த டீச்சிங் இதுலேயே வந்து அந்த ப்ரொஃபஷனலாக சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட வந்து நல்ல ஒரு பாடம், அதை வந்து எழுதுனா நமக்கு பயன்பாடாக இருக்கும்.